India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் திமுக உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஏனென்றால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கட்சியில் சில நிர்வாகிகளின் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி தலைமைக்கு அவ்வளவு திருப்தியாக இல்லை என்றே கூறப்படுகிறது. மேலும் தேர்தல் பற்றிய கருத்து கணிப்பில் பல்வேறு தகவல்கள் தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், கடந்த தேர்தல்களைப் போல் திமுகவின் வெற்றி அவ்வளவு அபாரமாக இருக்காது என்று கூறப்பட்டுள்ளதாம். வாக்கு வித்தியாசம், வாக்கு சதவிகிதம் போன்றவற்றில் திமுகவிற்கு சறுக்கல் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளதாம். இது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ள நிலையில் கட்சியை சீரமைக்கும் பணியை மேற்கொள்ள உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவாலயம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் களப்பணி திமுகவை அசைத்து பார்த்துள்ளது என்பதே நடுநிலையாளர்கள் மற்றும் அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. எனவேதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சட்டப்பேரவை தேர்தல் அவ்வளவு எளிதாக இருக்காது என திமுக தலைமை நினைத்து உள்ளதால் அதற்குள் கட்சியை சீரமைத்து வலிமைப்படுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தேர்தல் நிலவரம் குறித்து களத்தில் இருந்தும் பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களிடமிருந்தும் தகவல்களை முதலமைச்சரும் கட்சித் தலைவருமான மு க ஸ்டாலின் கேட்டுள்ளார். அதேபோல இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களுடன் அமைச்சர் உதயநிதி ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் சில மாற்றங்களை கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இரண்டு மூன்று விஷயங்கள் முக்கியமாக பேசப்பட்டு வருகின்றன. முதலாவதாக, கட்சி வேலை தேர்தல் வேலைகளை சரியாக பார்க்காத நிர்வாகிகள் மீது எந்தவித சமரசமும் இன்றி நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதா. அமைச்சர்கள் சிலர் தங்கள் வாரிசுகளுக்கு இடம் கேட்ட நிலையில் அமைச்சர் நேருவின் மகனுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுத்தது மற்றவர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் இது தேர்தல் நேரத்தில் எதிரொலித்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உள்ளடி வேலைகள் செய்தவர்களையும் கட்டம் கட்டவும் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதா. எல்லாவற்றிற்கும் மேலாக உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு கொடுத்து கட்சியை முழுக்க முழுக்க அவரது கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும் திட்டம் வகுக்கப்பட்டு வருவதாக அறிவாலய வட்டாரங்கள் கூறுகின்றன. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது, வேட்பாளர்களை தேர்வு செய்தது உள்ளிட்ட பணிகளில் உதயநிதியின் பங்களிப்பே அதிகமாக இருந்தது. எனவே உதயநிதியை மேலும் ப்ரமோட் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் தாய் கழகத்தில் அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படலாம் என்றும் துணை முதலமைச்சர் ஆக்கப்படலாம் என்றும் சில மூத்த நிர்வாகிகள் கூறுகின்றனர்.
எனவே உடன்பிறப்புகள் ஒட்டுமொத்தமாக உதயநிதியை போக்கஸ் செய்ய இப்போதே ஆயத்தமாகிவிட்டார்கள். திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்று மூன்றாண்டு காலம் ஓடிவிட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த குறுகிய காலகட்டத்தில் பல்வேறு சவால்களை திமுக எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. மழை வடிகால் பணியில் குளறுபடி, சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட விவகாரங்களில் மக்களுக்கு ஏற்கனவே அதிருப்தியில் உள்ள நிலையில் அது மேலும் அதிகரிக்காத வகையில் ஆட்சியை செலுத்த வேண்டிய நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்றும், அதே வேளையில் பாஜகவின் வியக்கத்தகு வளர்ச்சி திமுகவிற்கு ஒரு சவாலாகவே அமைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன்படி பன்முனை சவால்களை எதிர்கொண்டுள்ள திமுக அதற்கு ஏற்றவாறு கட்சியை கட்டமைக்க இப்போதே தீவிரமாக இறங்கிவிட்டது. இந்த நடவடிக்கை யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.